நீங்க முன்னாடி போயிடுங்க அவங்க கூட.
உள்ள போமா, போயிடலாம். அவங்க கூட போயிடுங்க.
வாழ்த்துக்கள். ஒரு 2024 ரொம்ப நல்லா இருக்கும். நான் உங்கள்கிட்ட நான் சாரி சொல்லிக்கிறேன். ஏன் தெரியுங்களா? நான் தவறாக சொல்லிட்டேன். நான் கோவில் வேலை நிறைய, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறதுல கோயிலில் லேட் ஆகிடுச்சு. 3 கோயிலில் நம்ம உபயதாரா இருக்கிறதுனால கூப்பிட்டுட்டாங்க. நான் எப்பயுமே இன்னைக்கு சாயந்தரத்தில் வச்சுருப்போம். மணி அசோக் இல்லாதனால நான் தவறாக சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் சாப்பிடலை. கொஞ்சம் இந்த ஒரு மகிழ்ச்சியான நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எனக்கு. உங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன். இவ்வளோ நாள் லேட்டாக ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு வேறு. நானும் இன்னொரு இடத்த ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. உங்களெல்லாம் இவ்வளோ நாளைக்கு காக்க வச்சுட்டேன். இது தெரியாமல் நடந்துருச்சு. அடுத்த வருஷம் இது நடக்காது. அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது இந்த வருஷம் மிக சிறப்பாக இருக்கும். எல்லாரும் மனசில் உறுதியோட எப்பயுமே நம்ம மனசை தளரோடக்கூடாது. தன்னம்பிக்கையோட முழு ஈடுபாட்டோட பண்ணுங்க. யாருங்க ஈடுபாட்டோட பண்ணுறாங்களோ அவங்க வந்து பெரிய சக்ஸஸ் ஆகுறாங்க. நம்ம பிஸ்னஸில் நம்ம கிட்டத்தட்ட 35 வருஷமாக இருக்கிறோம்னா நமக்கு நம்ம தனியேனா எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நம்முடைய நேமுக்கு வேண்டி தான் எல்லாருமே நடக்குது. அதனால இதை வந்து இந்த காலதாமதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறைவனை நல்லா வேண்டிக்குவோம். கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு சாமியை சீக்கிரம் கும்பிட்டுட்டு அப்புறமேலுக்கு நான் இதை பண்ண சுற்றுறது கூட நான் வெளியில் கிளம்புனா கூட சுற்றிக்கலாம். நீங்கள் சாமி கும்பிடுங்க, கூட்டு பிரார்த்தனை பண்ண சுற்றுறது கூட லேட்டாக சுற்றிக்கலாம். வாங்க, இந்த ஃபேனெல்லாம் போட்டு விடுங்கம்மா.
ம், சரிங்க சார்.
எல்லாரும் மனசில் வந்து எப்பயுமே சோர்ந்து போகாதீங்க. 2024 ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்பயுமே தன்னம்பிக்கை தான் வாழ்க்கையே நல்லா இருக்கும். நம்ம நல்ல புதிய இடமெல்லாம் நிறைய இருக்கு. நீங்கள் என்ன ஸ்பீடாக பண்ணணும். அதான் எங்களை நம்பி நீங்கள் இருக்கீங்க, உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இதில் வந்து ரொம்ப ஸ்பீடாக எல்லாருமே வேலை செய்யணும். இந்த இடத்துல நல்லா கேட்டுக்கிறேன். ஏதாச்சும் உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் நிவர்த்தி பண்ணி தரோம். வேலையை மட்டும் நீங்கள் சோறாமல் செய்யணும். வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஹாப்பி நியூ இயர். சரி, அப்படியே அப்படியே கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணுவோம்.
ம், சரிங்க சார்.
ரொம்ப நமக்கு நிறைய கண் திருஷ்டி, நிறைய நமக்கு போட்டி, நம்ம மேல பொறாமடுறவங்க நிறைய இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் அவங்க. அதனால அதை எல்லாமே நம்ம நம்ம நேர்மையாக போகிறோம், நேர்மையாக தான் போவோம். யாராலையும் நம்மளால பாதிக்காது. இருந்தாலும் அதையும் மீறி இந்த ஃபேனை போட்டுருங்க. ஏன்னா அதனால எல்லாருமே நான் கூட இன்னும் சாப்பிடல. சார், நான் எப்பயுமே லேட்டாக சாப்பிட்டா கூட சாப்பாடு வந்து கூட சாப்பிடல. நீங்களும் சில பேர் சாப்பிடாதவங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க. எல்லாம் மகிழ்ச்சியா இருங்க. என்னடா சார் லேட் பண்ணிட்டார் மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு வந்து கோவிலினுடைய வேலை தெரியும். நம்ம 6 மணிக்கு இந்த பூஜை வைப்போம்ல, தெரியாம நான் தான் 12 மணிக்கு வச்சுட்டேன். அதனால திரும்பவும் உங்கள்கிட்ட அந்த பெருசா எடுத்துக்க வேண்டாம். யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தான். இல்லை இல்லை, எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா போயிடுச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாம் நல்லதா நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.